ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க ஹாய் சொல்லி லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம். ஹலோ ஹாய், யார் லைக் பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் மம்மி, வாங்க mummy. Welcome to live mummy. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஃபர்சு அக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். நிஷா வாமா வாமா. சாப்பிட்டியாடா? காலேஜ்லாம் முடிஞ்சா? ஒன் லைக் ஒன் வாமிட்டா? என்ன என்னது மம்மி வாமிட் போட்டிருக்கீங்க? குட் ஈவினிங் மா. Good evening mummy. என்ன லஞ்ச்லாம் சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் ஆச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அனார்கோ யஷ்வந்த் வாடா வாடா. குட் ஈவினிங் யஷ்வந்த், சாப்பிட்டியா? சாப்பிடல. சாப் சாப்பிடு எடுத்துட்டு போகல அக்கா. சாப்பிடல, சாப்பாடு எடுத்துட்டு போகல அக்கா அப்படி சொ ஏன்டி சாப்பாடு எடுத்துட்டு போல? அடி வாங்க போறேன் நிஷா. நிஷா கோய் கூப்பிட்றான் யஷ்வந்த். என்ன யஷ்வந்த், ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டியா? First like, first comment. Thanks mummy, thank you so much, love you mummy. Hi யஷின்னு சொல்கிறான் நிஷா. இல்லைக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன்டா. என்னடா நீனும் சாப்பிட்லங்கிற, நிஷாவும் சாப்பிட்லங்கிறா. அஞ்சு மணி ஆச்சு, இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பாடு செய்யல அக்கா. சாப்பாடு செய்யலையா? என்னடி சொல்ற? மா வந்துட்டேன்க்கா அப்படி சொல்கிறான். என்னாச்சு நீ ஷாக்கா லைவை காணோம். ஹாய் அக்கா. ஹாய்டா பிரசாந்தே, வாடா. சாப்பிட்டியா பிரசாந்தே? என்ன பண்ணிட்டு இருக்க? பிளாக் டீ குடிக்க போறேன். ஓகே ஓகே மம்மி, எனக்கும் சேர்த்து குடிங்க. என்ன பிரசாந்தே, என்ன பண்ற? என்ன தலையில கட்டோட வந்திருக்க? ஆமா செய்யல அக்கா, தூங்கிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு கேன்டீன்லயாவது ஏதாவது வாங்கி சாப்பிட்ருக்கான்ல நிஷா? ஓகே சொல்றாங்க மம்மி. நான் பெங்களூர்ல இருக்கேன் அக்கா. பெங்களூரா? என்னடா நேத்து வரைக்கும் நான் பேசினா ஒரு வார்த்தை கூட சொல்லல, திடீர்னு பெங்களூர் விசிட்டிங் என்னது? சாஜம்மா பார்க்க போயிருக்கியா? மார்னிங் வந்தேன். அக்கா பார்க்க போனியா தனாக்காவ? என்ன ஆச்சு நிஷாக்கா? காசு இல்லக்கா. என்னடி?
சேட் நியூஸ் அக்கா. சேட் நியூஸா? என்னாச்சு? என்ன என்ன பிரசாந்த்? ஒன்றும் ஆகலை, அம்மா சமைக்கல, அதான் சாப்பிடல யஷி. ஹாய் எவ்ரி ஒன் சொல்கிறாங்க மம்மி. வைஷ்ணவி மம்மி வந்து நம்ம மம்மி தான். எல்லாரும் அவங்கள ஸ்பேனர் வச்சுக்கிறவங்களாம் மம்மியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நிஷா அக்கா, it is very ராங்க்கா. வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். தனா அக்காவோட தம்பி டெத். ஏய், என்னடா சொல்ற பிரசாந்த்? ஏய், நேத்தும் முந்தா நாள் தான்டா இன்ஸ்டால பார்த்தேன். தனாவோட போஸ்ட் எல்லாம் பார்த்து லைக் பண்ணிட்டு இருந்தேன். என்ன ஆச்சுடா? Health issues. இன்னும் போகல அக்கா. ஹெல்த் இஷ்யூவா? ஐயோ, ரொம்ப கஷ்டமா இருக்குடா. பார்த்தேன்டா போஸ்ட்ல கூட தம்பியோட ஏதோ போட்டு இருந்துச்சுடா அந்த புள்ள. என்ன பிரசாந்த், கஷ்டமா இருக்குடா. அங்கதான் இருக்கியா? எல்லாம் முடிஞ்சா என்ன? ம் ஆமா, இப்பதான் போயிட்டு இருக்கேன் யஷின்னு சொல்றா நிஷா. ஏய், ரொம்ப கஷ்டமா இருக்குடா பிரசாந்த், இப்படி ஒரு நியூஸு. ம் எல்லாம் ஆச்சு அக்கா. ஓ சேடுன்னு சொல்றான் யஷ்வந்த். நீ இருக்கியா? எப்படா வருவ? வீட்டுக்கு வந்து வரணும். வீட்டுக்கு வந்து வரணும். ம். கிளம்பிட்டேன். ஓகே ஓகேடா, பார்த்து பத்திரமா வா நீனு. தனாதல் சொல்றா. நம்ம அதை பத்தி அப்புறம் பேசுவோம். வாட்ஸ்அப்ல நான் பேசுறேன்.
மார்னிங்ல இருந்து எதுவும் சாப்பிடல, இப்போதான் சாப்பிட்டேன். பிரசாந்தே, நீ ஏன் சாப்பிடாம இருக்க? ஏதாவது சாப்பிட்றா. நீ ஹெல்த் பாரு, உன் நீயே ஒரு வயிறு வலி கேஸு, சாப்பிடாம இருக்காத. அது ஒரு அளவு நல்லா தான் போச்சு அஷி. உனக்கு எப்படி போச்சு? ஓகே பிரசாந்த் அண்ணா, போயிட்டு சாப்பிடுங்க மறக்காம அப்படின்னு சொல்றா நிஷா. ஆமா பிரசாந்தே, ஒழுங்கா சாப்பிடு, உன் ஹெல்த்த பாரு நீனு. நல்லவனுக்கு நல்லவன் வாங்க. நல்லவனுக்கு நல்லவன் ஹாய். யார் இது? நல்லவனுக்கு நல்லவன். வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போக ஏதோ போச்சுமா அப்படின்னு சொல்றான் யஷ்வந்த். ஹாய் நல்லவன் நல்லவன், welcome my live. வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹா யஷி. யார்ரா இது? தாஜ்மஹால் இல்ல மும்தாஜ். என்னது? யாரா இது? தாஜ்மஹால்ல இல்ல மும்தாஜா? யாரு நீங்க? நல்லவனுக்கு நல்லவன். என்ன கமெண்ட் இது? நல்லவனுக்கு நல்லவன். அது நைட் ஆகும் அக்கா. நைட் தான் ஊருக்கு போவியாடா? அது வரைக்கும் சாப்பிடாமலாம் இருக்காத பிரசாந்த், ஒழுங்கா சாப்பிட்டு போ. நல்லவன் நல்லவன், உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க பேர் என்ன? ஐயோ அனார்கலி, உன்னை எங்கெல்லாம் தேடுவது? யார் நீங்க? என்ன எங்க நீங்க தேடிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நம்ம பேசியிருக்கோமா? ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேன். ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டியா? பஸ்ல போ. நல்லவனுக்கு நல்லவன் என்ன ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கீங்க? ஏ அது யார் ஐடி செக் பண்ணுப்பா. லைக் போட்டாச்சு, போட்டான். அம்மு ஹாய் அம்மு, வா அம்மு, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட சேனல்லாம்? நிஷா ஓ நிஷா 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 ஓ நிஷா நிஷா அந்த சாங் போடுறான் யஷி. அக்கா அது கிறிஷ்ன்னு நினைக்கிறேன். கிறிஷா? கிறிஷ் மாதிரி தெரியலையேடா. ஐடி செக் பண்ணு. ஹா ஷி சாசாமா லைவ்ல பார்த்தோமே, பேசினோமே, ஞாபகம் இல்லையா? சாஷாமா லைவ்ல இந்த ஐடியில தான் வந்தீங்களா? நல்லவனுக்கு நல்லவன். உங்க நேம் சொல்லுங்க. அனார்ஜி ஒரு பாட்டு பாடுங்கோ. கிறிஷ் கிறிஷார் கேடி. ஏய் கேடியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் கேடி, நீ தானே லூசு கேடி. விஜய் போட்டோ வச்சிருக்கான், அவனா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். யஷி உனக்கு என்ன சாங் வேணும்?
கேடி அண்ணே அப்படி சொல்றா. டேய் கேடி குரங்கு எரும மாடு. அக்கா தலைவலி. அச்சச்சோ என்னாச்சுடா? இல்லைன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு பிரசாந்தே. நீ தானே சொன்னாலும் லைக் போட்டுட்டு போங்கப்பா அப்படின்னு, அதான் லைக் போட்டு லைக்க போட்டேன். இருக்கவா நீ தான் சொல்லணும். இரு அம்மு, நான் லைக் போட்டு போங்கன்னு சொல்ல, லைவுக்கு வாங்க லைக் போடுங்கன்னு தான் போட்டிருக்கேன். ஜா ஜாஹீர் ஜாசீர் ஜாசீர் ம் ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் ஜாசீர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு எது ஓகேயோ அதை பாடுங்க. அக்கா டிபி நல்லா இருக்கு. தேங்க்ஸ்டா பிரசாந்தே. ஜாசீர்னு நான் பேசியிருக்கேனா? ஞாபகம் இல்லையே, மறந்துட்டேன் போல. ஓகே சொல்லுங்க ஜாசீர், எந்த ஊரு நீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க்கா? உங்களை பத்தி இன்ட்ரடக்ஷன் கொடுங்க. என்ன அக்கா தேங்க்ஸ்லாம் சொல்லாத. ரைட்டு, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வரேன்க்கா. ஏன்டா எங்க போற யஷி? இன்னும் தெரியலையா உங்களுக்கு? சாசாமா லைவ்ல டூகெதரில் மேலே வந்து பேசினேன், ஞாபகம் இருக்கா இல்லையா? ம் ஞாபகம் மறந்துட்டேன் போல யாஷி, சாரி. பாய் யாஷி அப்படி சொல்றா நிஷா. ஓ அப்படியா, நான் தான் நல்லா படிக்கலையா? ஆமாமோ, கரெக்டா படிச்சுட்டு வாமோ. நிஷா பாப்பா, நிஷா பாப்பா அப்புறம் வரேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னா யஷி. நிஷா கால்வலி தலைவலி அப்படி சொல்றா பிரசாந்த். ஓகே யஷி அப்படி சொல்றா. என்னடா யஷி நிஷாவா அக்கான்ற பப்பான்ற என்னடா மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க? ஜாசிர் இருக்கீங்களா? இருந்த கமெண்ட்டை போடுங்க. அச்சோ பிரசாந்த் அண்ணா, மதியம் என்ன சாப்பாடு? மதியம் வந்து ம், கத்திரிக்காய் போட்டு ஏதோ ஒரு ஃப்ரை மாதிரி பொரியல், கத்திரிக்காய் பொரியல், ரசம், முட்டை, அப்புறம் ரைஸ். ஓகே ஓகே, என்ன மறந்து விட்டீர்கள். சாசா லைவ ஆச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஷாஷா லை ஓ ஞாபகம் உண்டு, ஞாபகம் உண்டு, ஞாபகம் உண்டு. கவிதையெல்லாம் சொன்னீங்களே, ஓ அந்த ஷாஷாவா? நான் வந்துட்டு எங்க ஷா அக்கா லைவ்னு நினைச்சுக்கிட்டேன். சாரி ஜாசிர், ஞாபகம் உண்டு. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஓ அந்த நிறைய கவிதையெல்லாம் போட்டுட்டு இருந்தீங்கல்ல, அந்த ஜாசிரா? ஓகே ஓகே, ஞாபகம் வந்துட்டு. நம்ம வீட்டில் மீன் குழம்பு வா சாப்பிடலாம். அம்மு கண்டிப்பா வரேன் அம்மு.
குண்டான் தூக்கிட்டு வரேன். ஓகே, குண்டான் ஃபுல்லாக மீன் குழம்பு கொடு. ஜாசீர் சாரி ஜாசீர், எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு லைஃப்லாம் சொல்லுங்கள். எதுவும் நினச்சிக்காதீங்க, நான் மறந்துட்டேன். அது வந்து நான் எங்கள் ஷாக்கா லைவ் தான் நாங்கள் ஷாஷாமா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நான் நினச்சிட்டேன். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஜாசீர். போதும் போதும், நல்லா வச்சு செஞ்சு விட்டீர்கள். கொஞ்ச நேரம் மனசெல்லாம் கலங்கி விட்டது. நல்ல வேளை அந்த கவிதையாச்சும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். Very very sorry. Hi Karthika sister. அக்கா எங்கடா வந்திருக்கா கார்த்திகா? டே கார்த்திகா சிஸ்டர்னு வர அவ வரவே இல்லடா. பிரசாந்த் இன்று வேலைக்கு போகலையா? அங்கதான் இருக்கேன், ஒர்க்கில் தான் இருக்கேன். சொல்லுங்க ஜசீர், உங்கள்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சவுதியா துபாயோ சொன்னீங்கல்ல? பிரசாந்த் மூக்கு சிந்துறான். ஏன்டா மூக்கு சல்லி? அப்போ இது இந்த அக்கா பேரு என்ன? இந்த அக்கா பேரு அம்மு. அம்மு வேர்ல்டு. இங்கிலீஷ்ல தானடா இருக்கே. ஓ அப்படியா? சா சரி, நானும் கிளம்புறேன். ஏன் எங்க போறீங்க? கோவமா கோச்சிட்டீங்களா? நீங்க வந்துட்டு லைவ் அடிக்கடி வந்தா ஞாபகம் இருக்கும். சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நம்ம லைவுக்கு அடிக்கடி வாங்க. ஜாசீர் ஓகே அக்கா சொல்றான் பிரசாந்த். அக்காவே தனியா விட்டு வர கஷ்டமா இருந்துச்சு. அப்ப நீ ஒரு ஒன் டே ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்கலாம்லடா பிரசாந்த். பாவம் இல்ல தனா. ஓன் ஓன் தம்பியாடா, கூட பிறந்தவங்களா? கண்டிப்பா வரேன். நீங்க முதலில் அனார்கலி தானே? ஐயா ஆமாங்க. இங்க பாரு, சேனல் நேம் பாருங்க. நான் தான், நானே தான். ஓன் இல்ல, ஓன் இல்லையா? என்ன ஜாசீர் உங்களை மறந்துட்டேங்கிறதா என் அனார்கலியே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க எப்படி? நீங்க தான் லைவ் போடவில்லை. உங்களை எங்கெல்லாம் தேடினேன். நான் லைவ் போடலையா? நான் daily five to six live போடுறேன். அனார்கலி நீங்க எந்த ஊரு? நான் வந்து ஒரு நல்ல ஊரு. ஓகேவா? ஊர்லாம் எந்த ஊர்லாம் சொல்றதில்ல. ஆனா நான் வந்து ஒரு சூப்பர் பிளேஸ். எங்க ஊர் வந்து செம்ம ஊரு. நான் டெய்லி லைவ் போட்டுட்டு தான் ஜாசீர் இருக்கேன். ஆனா நீங்க வந்து சாஷாமா லைவ்ல நம்ம பேசணும். அதுக்கப்புறம் இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க.
லெவல் இரு இருது அக்கா. ஆமா, எனக்கு ஊரு கூட செம ஊரு. ஆமா, எங்க ஊரு கூட செம ஊரு சொல்றான் பிரசாந்த். ஆமா. ஜாசிர், நீங்க எந்த ஊரு? உங்க ஊரு சொல்லுங்க. லெவல்த்து கிளாஸ் இருந்து அக்கா. அந்த பையன் லெவல்த் கிளாஸ் படிச்சானா? லைவுக்கு வாங்க, லைக் போட்டு போங்க. அப்படிதான் போட்டு இருக்க. கோபத்தில் லைக் போடவில்லை, இப்பதான் லைக் போடுறேன். எதுக்கு கோபம் ஜாசி? நம்மெல்லாம் ஃப்ரெண்டு ஓகேவா? கோவம்லாம் படக்கூடாது. இல்ல, அது அக்கா எனக்கு லெவன்த் கிளாஸ் படிக்கிறப்போ இருந்தே தெரியும்னு சொன்னேன். ஓகே ஓகேடா. சாப்பிட்டீங்களா ஃபர்ஜோ? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேடா நிஷா பாப்பா. நான் வந்துட்டு ரசம், அப்புறம் வந்து கத்திரிக்காய் ஃப்ரை, முட்டை சாப்பிட்டேன். நீ சாப் நீ போய் சாப்பிடு. காலைல மதியம் சாப்பிடலன்னு சொன்னல, ஃபர்ஸ்ட் சாப்பிடு போ. போ நிஷா. நிஷா என்ன சாப்பிட்ட கேக்குறான் பிரசாந்த். இயற்கை வளங்கள் சுற்றி உள்ள ஊர், வந்தாரை வாழ வைக்கும் ஊர், ஒரு முறை வந்தால் திரும்ப திரும்ப வர வைக்கும் ஊர், ராஜாக்கள் ஆண்ட ஊர், அருமையான ஊர் எனது ஊர், அதுவே என் சொந்த ஊர். கடைசி வரைக்கும் ஊர் பேரு சொல்லல. அக்கா நான் இப்போ சிட்டில இருக்கேன். நான் சாப்பிடல பிரசாந்த் அண்ணன் மார்னிங்ல இருந்து. அனார்கலி நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஊர் சொல்லிட்டேன். ஆஹா, பாத்தீங்களா, நம்ம பிட்டே நம்மளுக்கு திருப்பி போடுறீங்க நீங்க ஜாசி. சூப்பர் ஸ்மார்ட் தான் போங்க. சாஜி அம்மா ஊரு. சாஜி அம்மா ஊர்லயா இருக்க? அப்படியே பார்த்துட்டு வரலாம்லடா அம்மாவை. ஜாசி நீங்க சொன் ராமநாதபுரம் தானே சொன்னீங்க? ராம்நாடோ அத மாதிரிதான் ஏதோ அந்த ரிலேட்டட்ல கீழே கார எதுமோ சொன்னீங்க. ஏதோ ஒரு ஊர் சொன்ன ஞாபகமா இருக்கு. போயா பக்கி, கொஞ்ச நேரத்துல நல்லவனுக்கு நல்லவன் நீங்க யாருன்னு கேட்டு விட்டாயே. சாரி, நான் வந்து மறந்துட்டேன். நம்ம பேசி ஒரு டென் டேஸ் இருக்குமா? மறந்துட்டேன் ஜாசி. நீங்க அப்பவே சொன்னீங்க நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் உங்க லைவுக்கு வரேன்னு. நீங்க டென் டேஸா வராம இப்ப வந்தீங்கன்னா எப்படி?
வெளியே சைலண்ட் வாட்ச் பண்ணி கொண்டிருக்கும் அன்பான திருடர்களே, உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம் சொல்றாரு நம்ம ஜாசீர். ஓகே, வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் பிரசாந்த் அண்ணா சொல்றா நிஷா. அனார்கலி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா? ஆ, நான் வந்து சாப்பிட்டேன். இப்பதான் சொன்னேன்ல, சாப்பிட்டேன். வீட்டில் எல்லாரும் அல்ஹம்துலில்லா நல்லா இருக்காங்க. நீங்க சாப்பிட்டீங்களா ஜாசீர்? அங்க என்ன ஸ்பெஷல்? காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறான் பிரசாந்த். கேக்குறான் நிஷாவை கேக்குறான். ம், ஆமா பிரசாந்த் அண்ணன்னு சொல்றா நிஷா. ஃபர்சானா அக்கா மேரி என்னடா ஏண்டா எப்போ அக்கா ஃபர்சானா அக்கா மேரேஜ் எப்போ அக்கா? என் அண்ணனுக்கு முடிச்சுட்டு தான்டா, அலிம் அண்ணன் மேரேஜ் முடிச்சுட்டு தான். என்னது கமெண்டே ஒண்ணுமே காணோம் அக்கா அப்படி சொல்றான். சொல்லு பிரசாந்த், கமெண்டே காட்ட மாட்டேங்குதா? இப்பதான் வருது அக்கான்னு. ரெண்டு வியூஸ் தான் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க. என்ன அக்கா லைவ் கட் கட் இது வருது? என்னக்கா லைவு கட்டு கட்டு இது வருது? புரியலடா, என்ன கட்டு கட்டு வருது? பசிக்குது அக்கா, நடுக்க நடக்க முடியல எல்லாவே. அஸ்ஸலாமு அலைக்கும் செல்லமே. வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. வாங்க அலிமண்ண, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என்னது பாத்தீங்களா மச்சி போட்டோ பாத்தீங்களா? என்ன எப்படி இருக்காங்க மச்சி சொல்லுங்க. வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஷாக்கா லைவ் வரலையா? ஷாக்கா லைவ் போடலடா, இன்னைக்கு லைவே காணோம். அதான் ஃபைவ் ஓ கிளாக் வரையும் வெயிட் பண்ணிட்டு தான் போட்டேன்.